அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வெளியான ஒரு மிக முக்கியமான கல்வி சம்பந்தமான அனைவருக்கும் பயனுள்ள ஒரு அறிவிப்பு. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ITIயில் வந்து சேரக்கூடிய டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம கவர்மெண்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும், நம்மளுடைய தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் மூலமாக 132 அரசு ITI இருக்குது. அதே மாதிரி 311 ப்ரைவேட் ITI இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கல்வியாண்டுக்காக டைரெக்டாக வந்து சேரக்கூடிய அந்த கால அவகாசம் 31/7 முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய எக்ஸ்ட்ரா வந்து 31/8 வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ITIயில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த எதுவும் எந்த ஃபீஸுமே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் ஸ்டைஃபண்டாக ஒவ்வொரு மாதமும் 750 ரூபா வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து விலையில்லா மிதிவண்டி, அப்புறம் யூனிஃபார்மு, ஷூஸு, அப்புறம் அந்த ட்ரைனிங்க்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அப்புறம் அவங்க ட்ராவலுக்கு அந்த டெய்லி போய்ட்டு வர பஸ் பாஸு அப்படின்னு எல்லாமே வந்து வழங்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ற ப்ரீவியஸ் இயர்ஸில் ITIயில் படித்த பல பேர் பல முன்னணி வந்து கம்பெனிஸில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபரை பெற்றிருக்காங்க. அதே மாதிரி அரசினுடைய கவர்மெண்ட் ITIயில் இன்றைக்கி என்ன தேவையோ ஃபேக்ட்ரியில் அந்த மாதிரி இதில் அதுக்கு தேவையான தொழிலில் வந்து உள்ளிட்ட பல பயிற்சி வழங்கப்படுது. அதனால் இந்த அரிய வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி மாணவர்கள் வந்து அவங்க விரும்பக்கூடிய ITIயில் சென்று டைரெக்டாக அப்ளை பண்ண தேவையில்லை. டைரெக்டாக அவங்களுடைய எல்லா சான்றுகளையும் கொண்டு சென்று அவங்க விரும்பும் தேவையான ITI பிரிவை வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏதாவது டவுட்டு வந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசலாங்கிறாங்க. அதாவது அலைபேசி எண் பார்த்திங்கன்னா 9499055642 இந்த நம்பரும், வாட்ஸ்அப் பார்த்திங்கன்னா 9499055618 அப்படி நம்பரும். பார்த்தீங்க அப்படின்னா ITI வந்து எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, இன்றைக்கி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ITI மட்டும்தான் குவாலிஃபிகேஷன். இனி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயரு, டிராஃப்ட்ஸ்மேன் இந்த மாதிரி ITI கல்வித்தகுதி கொண்ட வேலைவாய்ப்புகளுக்கு ITI முடித்தவங்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு வரப்போகுது. அப்போ ITI வந்து சும்மா 10ஓட 11 அப்படின்னு கடந்து போகாமல் ITI முடித்தவங்களுக்கும் அரசு வேலைவாய்ப்புகளில் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்களுடைய ஏரியாவில், உங்களுடைய ஃபேமிலியில் ITI ஒரு பெரிய படிப்பு படிக்க முடியாதவங்க, குடும்ப வறுமையினால் கஷ்டப்படுறவங்க, அவங்கள தயவு செய்து இந்த ITIயில் சேர்த்து விட ட்ரை பண்ணுங்கள். எந்த ஃபீஸுமே கிடையாது. உங்கள் லோக்கல் ஏரியாவில் ITI institute எங்கே இருக்கோ அங்கே போய் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. புக் ஃபீஸ் முதற்கொண்டு எல்லாமே ஃப்ரீ. இது வந்து அப்புறம் முடித்த உடனே ஏதாவது ஒரு கம்பெனிலேயோ ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரிலேயோ இல்லை மில்லுன்னு சொல்லி ஏதாவது ஒன்றில் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக போஸ்டிங் போயிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த ITI. அதாவது படிக்கும் போதே பயிற்சி வாங்குறதுனால நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அதனால் இந்த நல்ல வாய்ப்பை இன்னும் 31/8 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் ITI அந்த இன்ஸ்டியூட்டில் உங்களுடைய ஃபேமிலியில் ஃப்ரெண்ட்ஸில் யாராவதும் நல்லா படித்து பெரிய லெவலுக்கு போக முடியாம கஷ்டப்படுறவங்க, இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஆர்ட்ஸு போக முடியாமல் ஃபீல் பண்ணுறவங்க, அவங்களுக்கு இந்த இது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. Thank you.